Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Ellu Thogayal எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த எள்ளு துவையலை பொறுத்த வரைக்கும் போன் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த Ellu Thogayal குழம்பு இல்லாத டைமில் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Ellu Thogayal பண்ணுறதுக்கு ரொம்பவும் டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நம்ம இதை எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த Ellu Thogayal பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் எடுத்துக்காதீங்க, நூறு கிராம் அளவு எடுத்துக்கிட்டாலே போதும். இதை வந்து நம்ம எலும்பு மட்டும் ஸ்ட்ராங் பண்ணாமல் இது வந்து ரத்தத்தில் இருக்க சர்க்கரையும் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செரிமான பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எள்ளை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரத்த லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுனால உங்கள் இதயத்தையும் ரொம்பவே நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஃபஸ்ட்டு இந்த எள்ளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து பொரிய வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். இதை நல்லா வந்து ஹீட்டான கடாயில் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. எள்ளை வறுக்கும் போது ஆயில் ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா எள்ளே வந்து எண்ணெய் தான் அது. அதனால் வந்து ஆயில் ஆட் பண்ணாதீங்க. நல்லா வந்து பொரிய வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி அப்புறம் முடி வந்து உதுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த எள்ளை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி வந்து நல்லா பொரி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சு வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வந்து வெடிப்பு வர மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நார்மலாக ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை எண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவும் ஒரே ஒரு காஷ்மீரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் காரமாக சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அஞ்சு காஞ்ச மிளகாய்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம் காஞ்ச மிளகா. இதை வந்து நல்லா வறுத்துட்டு இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சை ஒரு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு நல்லா பெரிய பூண்டு வந்து ஒரு பூண்டுலேருந்து எடுத்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வந்து அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு துண்டு சின்னதாக வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புளி வந்து ஆட் பண்ணோம். புளியை பொறுத்த வரைக்கும் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புளியை வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. புளியை அதை எடுத்துகிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. புளியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேணாம், இந்த சைஸில் சேர்த்தாலே போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும் செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் துருவல் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி தேங்காயில் பாதி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவி வச்சுட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வந்து இது சீக்கிரமாக கெட்டு போகும். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காவை எந்த அளவுக்கு நல்லா வறுக்கிறோமோ அது வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணி ஒரே நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அளவுக்கு வறுத்துட்டாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை கொடுக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த தேங்காய் வந்து நல்லா வறுத்துட்டாலே உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த நல்லா காஞ்ச இதுக்கு வந்து வந்துடும். நல்லா அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம எள்ளு காய வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஃபேன் காற்றுல ஆற வச்சிருந்தோம்ல, அதே மாதிரி இதையும் ஆற வச்சிருங்க. ஏன்னா வந்து அப்படியே மிக்சியில் நம்ம போட முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சியில் வந்து நம்ம எள்ளுக்கு ஆற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிக்கோங்க. மொத்தமாக போட்டு அரைக்காதீங்க. ஏன்னா எள்ளு ஒரு பக்குவத்தில் அரையும், இது ஒரு பக்குவத்தில் அரையும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு எள்ளு இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு மிளகாய் தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு அப்புறம் இஞ்சி அதெல்லாம் இது பண்ணியிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா வந்து அரையிலனா கொஞ்சம் பிச்சு கூட போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட விடக்கூடாது. நீங்கள் தண்ணி விடாமல் அரைச்சா தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், ஒரு ஃப்ரிட்ஜ்லேயோ எப்படி வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் மூணு நாள் வரைக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வச்சிருந்தா ஒரு நாளில் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது வந்து நெய் விட்டு சாப்பிட வேணாம், நல்லெண்ணெய் அந்த மாதிரி விட்டு சாப்பிடுங்க. ஏன்னா எள் எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் விடக்கூடாது. நெய் விடாம வந்து நார்மல் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த உருண்டையில் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சாப்பாடில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக எடுத்து நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. குழம்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான உருண்டை மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த துவையல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவும் டைம் எடுக்கல, அதே சமயம் ரொம்ப பொருளும் நம்ம யூஸ் பண்ணல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.